அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று காலையில் எழுந்தவுடன் ஐயா ஜெயகாந்தன் எழுதிய ஒரு கவிதை ஒன்றை படித்தேன். அணுகுண்டு கூட ஒரு முறைதான் ஓசையுடன் வெடிக்கும். புத்தகத்தை நீங்கள் திறக்கும்போது ஒவ்வொரு பக்கமும் ஓசையின்றி வெடிக்கும் என்று அற்புதமான கவிதை ஒன்று எழுதியுள்ளார். இப்போ நான் சொல்ல போகிற புத்தகம் பிரிட்டிஷ் உளவாளியின் ஒப்புதல் வாக்குமூலம். மூன்றாம் உலக நாடுகளை சிதைக்க உளவாளி நடத்திய சதி குறித்த ஆவணம்தான் இந்த புத்தகத்தில் ஆலிவர் ஹெம்பர் அற்புதமாக எழுதியிருக்கிறார். சதி திட்டங்களை தெரிந்து கொள்வதற்காக காலம் காலமாக மனிதர்கள் ஆர்வமூட்டக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் இடதுசாரிகளும் வலதுசாரிகளும் ஏறக்குறைய அனைவருமே சதி கொள்கை மீது நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பிரிட்டிஷ் காமன்வெல்த் அமைச்சகம் தனது காலனியை ஏற்படுத்துவதற்காக ஆயிரக்கணக்கான ஆண்களையும் பெண்களையும் நன்கு பயிற்றுவித்து பல்வேறு நாடுகளுக்கு அனுப்பினர். அதில் ஒருவர்தான் ஆலிவர் ஹெம்பர். அவர் அரபு நாடுகளிலும் ஆசிய நாடுகளிலும் தமக்கு அளித்த பணியை எவ்வாறு மேற்கொண்டார் என்பதை ஒப்புதல் வாக்கு மூலமாக இந்த நூலில் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் சமகாலத்தில் அரபு நாடுகளிலும் ஆசிய நாடுகளிலும் முஸ்லிம்களிடமும் ஏகாதிபத்திய நாடுகள் செலுத்தும் ஆதிக்கத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். பண்பாட்டு அரசியலில் அக்கறை உள்ளவர்கள் இதை தெரிந்து கொள்வதற்கான அவசியத்தை இந்த நூலில் விவரித்திருக்கிறது.